வணக்கம் நாடார் சொந்தங்களே, தமிழ் உறவுகளே. நான் Raja Nadar. இன்றைய தேதி மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நான் இன்று பேசிக்கொண்டிருக்கும் இடம் திருவழுதி நாடன் விளை. இது தற்போது திருவழுதி நாடார் விளை என்று அழைக்கப்படுகிறது. திருவழுதி நாடன் என்கிற மன்னர், பாண்டிய மன்னர், இந்த பகுதியை இந்த ஊரிலிருந்து ஆட்சி செய்துள்ளார். இந்த ஊரில் ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் இப்பொழுது இருக்கிறது. அந்த தேவாலயம் இருந்த ப பகுதியில் அவருடைய அரண்மனை இருந்ததாக சொல்லப்படுகிறது. இங்கு விசேஷம் என்னவென்றால், இன்று இங்கிருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஆழ்வார் திருநகரியில் நாங்கள் ஒரு நிகழ்வை நடத்தினோம். அங்கு நாடார்களும் சக தமிழ் சாதிகளும் இணைந்து நம்மாழ்வார் என்கிற இந்த தெய்வப்பிறவி நாடார் குலத்தில் தோன்றியவர் என்பதற்கான ஆதாரமான புத்தகங்களை வெளியிட்டோம். அப்பொழுது திருவழுதி நாடன் விளையில் நம்மாழ்வார் பிறந்த இடம் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது, அவருடைய தொட்டில் இருக்கிறது என்று சொன்னார்கள். எங்களுக்கு சிறிது சந்தேகமும் கொஞ்சம் நம்பிக்கையுமாக இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது எங்களுக்கு பேரதிர்ச்சி, பெரும் மகிழ்ச்சி. அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடம், இந்த தொட்டில் அருகில் இருக்கும் இடம், இங்கே தான் நம்மாழ்வார் பிறந்திருக்கிறார். இங்கே இருக்கும் இந்த சிலைகள் அவருடைய தந்தையையும் தாயையும் குறிக்கின்றன. அருகில் இருக்கும் தொட்டில் அவர் பயன்படுத்தியதாக நம்பப்படுகிறது. அவர் பிறந்தது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அப்பொழுது இருந்து இதுவரை இந்த தொட்டில் இருக்கிறதா என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருந்தாலும் இதை ஒரு அடையாளமாக பயன்படுத்துகிறார்கள் என்று உறுதியாக புரிந்து கொள்கிறோம். இந்த இடத்த பாருங்கள். இந்த ஸ்ட்ரக்சர் வந்து maybe hundreds of years or thousands of years old. இங்கே உள்ள இந்த தொட்டில் தொங்க போட்டிருக்கிறது பனை உத்தரத்தில் தான் தொங்க போட்டிருக்கிறாங்க. இது இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கிறது கிட்டத்தட்ட அண்டர் கிரவுண்டு மாதிரி. இந்த ஊர் இதை விட ஒரு ஆறு அடி பத்து அடி மேலே தான் இருக்குது. அப்போது இந்த நம்மாழ்வார் காரிமாறன் என்கிற பாண்டிய மன்னருக்கு பிறந்தவர். காரிமாறன் என்கிற பெயர் நாடார்களுக்கு நேரடியாக தொடர்புடையது. திருநெல்வேலியில் இருக்கும் தெச்சின மாற நாடார் சங்கத்தில் கூட அந்த பெயர் தான் இருக்கிறது. மாறன் என்கிற பெயர் நாடார்களின் அரச குல குடும்ப பெயர். உதாரணத்திற்கு கோதை, பகவதி, பெருமாள், திருப்பாப்பு, மார்த்தாண்டன், ஆதித்தன், மாறன் இவையெல்லாம் நாடார்களின் அரச குல பெயர்கள். உதாரணத்துக்கு இப்போ என்னோட பெயர் வந்து Raja Nadar. இப்போது நான் இவங்க ஃபேமிலியில் பிறந்திருந்தேன்னா என்னோட பெயர் வந்து ராஜா மாறன் இருக்கும். இப்போ நான் மார்த்தாண்டன் குடும்பத்தில் பிறந்திருந்தா ராஜா மார்த்தாண்டன் தான் இருக்கும். திருப்பாப்புன்னா அதே போல் இருக்கும், பெருமாள்னா ராஜா பெருமாள்னு இருக்கும். இப்படி தான் முன்னால் இருந்தது. அதனால தான் நாடார்கள் அரசர்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட பேரில் எங்கேயுமே நாடார் இல்லைங்கிற சந்தேகம் நாடார்களுக்கும் வரும், மற்றவங்களுக்கும் வரும். காரணம் இதுதான். ஏன்னா நம்ம தமிழ் தரவுகள்லாம் பார்க்கும்போது பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் நாடாருங்கிறது வருது. நம்மளோட அடிப்படையான பெயர் வந்து சான்றோர். அந்த சான்றோர் குலத்துக்கு உள்ளால இருந்த ஒரு முக்கியமான பிரிவு நாடார்கள். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் அஃபிஷியலாக நம்ம நாடாருங்கிற பட்டத்தை எடுத்துக்கிடுறோம். ஏன்னா தெலுங்கர்களின் தாக்குதல் காரணமாக சான்றோர் என்று இருந்த பெயர் சாணான் என்று மருவி நம்மளை தப்பாக பேசுனாங்க அப்படிங்கிறதுனால அதை ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன் சட்டப்பூர்வமாக நாடார்கள் என்கிற பெயரை இவங்க எடுத்தாங்க. இந்த காரிமாறன் பாண்டியனின் மகனான நம்மாழ்வார் சான்றோர் குலத்தில் பிறந்தவர் என்பதற்கான நேரடி சான்று நாடார்களின் ஊரில் இன்றும் இருக்கிறது. இதில் என்ன விசேஷம்னா, இந்த ஊரில் இருக்கிற நாடார்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்களாக மாறிட்டாங்க. ஆனால் அவங்க தான் இன்னும் இதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இங்கே பொய் புரட்டும் இல்லை. அதனால் ஏன்னா எல்லாருக்கும் இப்போ நிறைய சந்தேகங்கள் இருக்குது, நிறைய பொய் சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே பொய் இல்லை. நாடார் சொந்தங்களே, உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது திருவழுதி நாடன் விலைக்கு வந்து நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்து நாங்கள் சொல்கிறதோட உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிடுங்க. ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி நாடார்கள் இருந்தாங்க கேள்வி கூட உங்களுக்கு வரும். நம்ம டிஎன்ஏ என்ன சொல்லுதுன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் வருஷத்தை காட்டுது. உலகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூத்த இனங்களில் நாமளும் ஒன்று. அந்த ஆயிரத் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் வருஷத்தில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி வருஷங்கிறது ஒன்றுமே கிடையாது. நம்ம வரலாறு நூறு வருஷத்துலேயோ இருநூறு வருஷத்துலேயோ சுருங்கி போகிறதில்லை. நம்ம வரலாறு சீமான் சொல்கிற வரலாறு இல்லை. நம்ம வரலாறு வந்து அறிஞர்கள் பேசுகிற வரலாறு. அந்த வரலாறு நம்ம ஐயா நம்மாழ்வார் கூடயும் இருக்குது. கட்டாயமாக இங்கே வந்து பாருங்கள் நாடார் சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, நீங்களாக பார்த்து உங்கள் கண்ணால் இதை புரிஞ்சுக்குங்க. நன்றி.